நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற முருகபெருமான் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி Play Tamil அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய பயிற்சி. எல்லாருமே இந்த கிரகத்தை கண்டா கையெடுத்து கும்பிடணுங்க. குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மறந்துடக்கூடாது. குரு பகவான் அதிசாரத்துல உச்சமாகிறார். கரெக்டா நாற்பத்தி எட்டு நாட்கள் அவர் உச்சமாகார். கணக்கு பண்ணி பார்த்தா ஐம்பது நாள் வரும். இந்த குரு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எப்படிப்பட்ட யோகத்துல இருக்கிறார்? குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடிகளை அல்லணுமா வேணாமா? இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ. Play Tamil நம்ம தொடர்ந்து ஆன்மீக தகவல் நிறைய கொடுக்கிறோம். இந்த பெயர்ச்சி வரக்கூடிய அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை இந்த குரு உச்சத்துல உட்கார்ந்துருக்காருங்க. இந்த உச்சம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இடையில வக்கரமாவார் இருந்தாலும் உச்சமான நேரம் உச்சத்தை மட்டும்தான் கொடுக்கும். இங்க எந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயம் வராது. நகை, பணம், பொன், பொருள், படிப்பு, கல்வி, வழக்கறிஞர், நீதி, நேர்மை எல்லாத்துக்குமே குரு தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் தான் பணத்துக்கு காரகர். நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய வாழ்க்கையில குழந்தைக்கு காரகர் குரு, கல்விக்கு காரகர் குரு, நீதிக்கு காரகர் குரு, நேர்மைக்கு காரகர் குரு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இங்கே உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு. கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தாங்க. அவருக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை. நம்முடைய ஜாதகத்துல அவர் எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அவருடைய பார்வைக்கு பயங்கரமா பலனை கொடுத்துருவார். அவர் பார்வைக்கு தான் ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட குரு பனிரெண்டு ராசிக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்துல போவார்? ஏன்னா அவர் சுயசாரமாகி உச்சமாகிறார். நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துல கடகராசி பயிற்சியாகி அவர் சனி பகவானை பார்க்கிறார். யாரெல்லாம் சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கோ அந்த குருவால் இந்த ஐம்பது நாள் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி பயங்கரமா இருக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோங்க. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி மகர ராசி பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமையான குணம் மகர ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைப்பாளிகளா இருக்க முடியாது மகரத்தை பொறுத்தவரை.
யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், அது இல்லாமல் ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசிகள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யார் எது பேசாலும் பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை மட்டும்தான் மகரத்துக்கிட்ட நிறைய இருக்கும். ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்குங்க மகரத்தை பொறுத்தவரை. நீதியான குணம், நேர்மையான குணம், ஒரு கற்பனையான குணம், நல்லா ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு அனுகிரகமான குணம் எல்லாமே இந்த மகரத்துக்கிட்ட நிறைய இருக்கும். ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பின்வாங்க மாட்டாங்க மகர ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மிகப்பெரிய ஒரு பயிற்சிங்க இது. உங்க வாழ்க்கையில முக்கியமாக நீங்க பார்க்கக்கூடிய பயிற்சி இந்த குரு பகவானுடைய அதிசார கிரக பயிற்சி. ஏன்னா எல்லாமே எப்படி உங்களுக்கு குருவுடைய பார்வை இந்த ஐம்பது நாட்கள் அசால்ட்டா பார்ப்பாரு. தயவு செய்து துன்பத்தை தூக்கி போடுங்க, ஜெயிக்க வெற்றியை நோக்கி இப்ப குரு பகவான் பலமா இருக்கார். உங்க ஜாதகத்துல குரு நல்லவரா, இதான் நீங்க பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு குரு நல்லா இருந்தால் எப்படிப்பட்ட தோஷமும் வேலை செய்யாது. ஒண்ணு, நகை, பணம், சேமிப்பு, ஒழுக்கம், ஆஹ் பெரிய ஒரு ப்ரமோஷன், நல்ல ஒரு அனுகூலம், துன்பம் இல்லாத வாழ்க்கை, உடம்பு ஆரோக்கியமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை வேணும்னா குரு பகவான் ஜாதகத்துல வேணுங்க. பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க, குழந்தைக்கு குருவை சொல்றாங்க, ஆசிரியர் வேலை பார்க்கணும்னா குரு சொல்றாங்க, கல்வி நிறுவனம் வச்சு நடத்தணும்னா குரு சொல்றாங்க. ஒரு அமைதியான வேலை எல்லாமே குரு தான். இருந்த இடத்துல இருந்து வேலை பார்க்கறது குரு தாங்க. அதனால ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை வரும். இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலம் அதிகம். அவர் எத்தனாம் இடத்தை பார்க்குறாரோ மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்ப யாருடைய ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரோ அவங்க எல்லாம் சரியாந்திர நேரம் இப்ப இருக்கு பாருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி தெரியுமா? மூன்றாம் வீட்டு அதிபதி. மகர ராசியில் எடுத்தீங்கன்னா மூன்றாம் இடம் என்ன இருக்கு? முயற்சி, வெற்றி இருக்கு மூணாம் இடத்துல. சகோதர உறவு, சகோதரி உறவு, எடுத்த காரியத்தை வெற்றி பார்க்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே மூணாம் இடத்துல. உங்களுடைய வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பிரச்சனை எல்லாமே இந்த மூணாம் இடம் தான். அடுத்து பாருங்க, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி. வெளிநாடு போவீங்களா, வெளியூர் போவீங்களா, விசா பிரச்சனை இருக்குமா, நல்லா தூங்குவீங்களா, நிம்மதியா இருப்பீங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் பாகம் ஒரு மனிதனுக்கு மருத்துவ செலவு வருமா வராதா, அந்த பன்னிரெண்டாம் பாகம் முக்கியமான ஒரு பாகம். இதுக்கு அதிபதி குரு பகவான் வர்றார். இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார்? ஆறாம் இடத்துல இருந்தார். எப்படி ஆறாம் இடத்துல? யார் ஜாதகத்துல குரு சனி சரியில்லையே, வேலை எத்தனை பேருக்கு போயிருச்சு, வேலை எல்லாமே எத்தனை பேர் வீட்டில் இருக்கீங்க, எத்தனை பேர் கடன் பிரச்சனை இருக்கு கேட்டு பாருங்க. ஆறாம் இடத்து குரு அதிசாரம், அதுக்கு இப்பதான் அதிசாரமா ஒரு ஐம்பது நாள் தான் வர்ற. இந்த இந்த இடத்தை நாங்கள் இந்த விஷயத்தை நீங்க ரொம்ப யூஸ் பண்ணிக்கணும் இந்த காலகட்டத்தை. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல இருக்கும்போது எடுக்கக்கூடிய முயற்சி, சகோதரர் ஒரு எதிரியை மாறி இருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனையை பார்த்துருப்பீங்க, கடன் இருந்திருக்கும், பகை இருந்திருக்கும். எல்லாரும் சொல்றாங்க ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ஏன் நிம்மதி கிடைக்கல, ஏன் லைஃப்ல ஒரு நிம்மதியே வரல, என்ன காரணம், இதனால இதனால வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன், ஏன் நல்லது நடக்குதுன்னு நிறைய பேர் ஒரு குழப்பத்துக்கே போயிருப்பீங்க.
என்ன காரணம் தெரியுமா? சனி பகவான் சுயசாரம் வாங்கி சனி காலிலே போனார். குருவுடைய வீட்டில் பகை வீட்டில் உட்காந்துருந்தார். அதனால எதுவுமே பண்ணலை. இதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. வருமானம் சரியில்லை, பொருளாதாரம் சரியில்லை, இன்கம் சரியில்லை, வேலை கடன் பிரச்சனை இருக்குது, பகை பிரச்சனை இருக்குது, எனக்கு வேலை சரியில்லை, நான் வேலையை விட்டுட்டு நல்ல வேலை கிடைக்குமா கிடைக்காதா ஒரு குழப்பத்துக்கு போயிட்டு நிறைய பேர் கேட்டு பாருங்க. மகர ராசியை பொறுத்தவரை நல்லா படித்த குழந்தை படிக்கல, படிப்பு சரியா வரல, எல்லாமே ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டுட்டு இதனால என்ன காரணம், ஏன் ஏழரை சனி முடிஞ்சு ஏன் நல்லது நடக்கலன்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் இருக்கிற நீங்களே தாங்க இருப்பீங்க. தொழில் உத்தியோகம் முடக்கம் எல்லாமே இருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யார் தெரியுமா? மகர ராசிக்காரங்க தான். பிளே தமிழ்ல அதிக ஜாதகம் கொடுத்தது மகரம். இப்போ எல்லாமே டோட்டலாக உங்களுடைய விஷயமே மாறுது பாரு. லைஃப்ல எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி வரும். ஒரே காரணம் தான், நான் இதை வச்சு நான் சொல்லலை. குரு பகவான் உங்க ராசியை பார்க்குறாரு. அடுத்து சனி பகவானையும் குரு பகவான் பார்க்குறாரு. வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளோ சிம்பிளான பாயிண்ட். பொருளாதார வருமானம் பாருங்க, இந்த டேட்டுக்குள்ள பாருங்க, எவ்வளவு ஒரு நீங்க கடன் இருந்தாலும் சரி கடனை அடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. நிறைய பேர் கடன் பிரச்சனை பகை பிரச்சனை இருந்தால் இப்ப சரியாகுங்க. இதாங்க முதல் பலனே. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்க போறீங்க. ஏழாம் இடத்துல குருங்க, திருமணம் நடக்குங்க, பிடிச்ச பெண்ணு பிடிச்ச மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணுவீங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடிச்சு பட்டையை கிளப்ப போறீங்க. இப்ப அடிச்சு பட்டைகளை எது வந்தாலும் சரி எதிர்த்துன்னு ஜெயிக்க போறீங்க. யாருமே இந்த கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மா இருக்கும். எப்ப சொல்லுவாங்க, உங்க ஜாதகத்துல சொல்லுவாங்க, இத்தனை இந்த தேதிக்கு அப்புறம் இந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த வயசுக்கு அப்புறம் உனக்கு நல்லது நடக்கும் நடக்காது, இது சம்மந்தம் தொழில் பண்ணுங்க, இது சம்மந்தம் உத்தியோகம் ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். இந்த ஜாதகத்துல உள்ள தசாபத்தியும் இப்போ சுத்தி வரக்கூடிய கோச்சாக்கிறது ரெண்டையுமே மேட்ச் பண்ணணுங்க. மேட்ச் பண்ணி தாங்க ஒரு பலனை கொடுக்கணும். அப்பதான் கரெக்டான ஒரு பலன் உங்களுக்கு வந்து சேரும். அதனால தான் எல்லா வீடியோ என்ன சொல்றாங்க, ஒரு பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இப்போ குரு பார்க்குறாரா நேராக அவர் பார்க்க ஏழாம் இடத்துல குரு தான் கல்யாணம் தான், திருமணம், வழக்கு, உங்க அப்பா சொத்து அம்மா சொத்து எப்படிப்பட்ட பாட்டையோட சொத்து இருந்தாலும் சரி, இந்த சொத்துக்கு இப்போ மூவ் பண்ணி பாருங்க. டிசம்பர் மாதம் ஆறாம் தேதிக்குள்ள மூவ் பண்ணி பாருங்க. ரிசல்ட் மட்டும் பாருங்க, செம்மையான ரிசல்ட்டாக வரும் பாருங்க. இப்போ நீங்க எதிர்பார்க்காத ரிசல்ட் கிடைக்கும். இப்போ கண்டிப்பா இது பிளே டைம்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பாருங்க. மகரத்துக்கு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி வண்டி வாகன பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டிக்கோ. இப்போ அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்து மூவ் பண்ணி பாருங்க, லாபத்தை கொடுப்பாரு. ஏன்னா பதினோராம் இடத்தை அவர் பார்க்குறாருங்க, அதனால சொல்றாங்க. பெருங்கொண்ட பணம் எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்க, அந்த காசு பணத்தை வாங்க முடியல, ரொம்ப நாள் எனக்கு இழுக்கப்பட்டான். மார்ச் மாதம் அந்த பணம் கிடைக்கல, ரெண்டு ரெண்டு மூணு வருஷமா அந்த பணம் வராமல் இருக்கு, த அப்படியே தள்ளி தள்ளி போகுது. இப்போ கேட்டு பாருங்க, டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி அவர் சுயசாரம் வாங்கி நிற்கிறதுனால இப்போ கேட்டு பாருங்க, அந்த பணம் கிடைக்கும். பொருளாதார வருமானம், இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே இதில் தான் காசு பணத்தை நீங்கள் போடணும். இப்போ போட போறீங்க. அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க ப்ரொமோஷனுக்காண்டி ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ப்ரொமோஷன் கிடைக்காம தள்ளி தள்ளி போகுது. என்னடா வேலையும் கிடைக்கல, ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் பெரிய ஆள் ஆகிட்டான், நான் ஆக முடிஞ்சு ஒரு மன வருத்தத்தில் இருப்பீங்க. எல்லாமே பாருங்க, வேலை உத்தியோகம் சூப்பரான ஒரு யோகம் வருது. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும், வேலை உத்தியோகம் ப்ரொமோஷன் தேடி வரும், வீடு வாங்குவீங்க, இடம் எல்லாமே சூப்பரான அமைப்பு அமைச்சு கொடுப்பார். தொழிலெலாம் பாருங்க சூப்பராக இருக்கும். மெயினாக வெளியூரில் வேலை பார்க்கணும், நல்ல ஒரு மாற்றம் வரும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். விசா பிரச்சனை எத்தனை பேருக்கு இருந்தாலும் சரிங்க, எப்படிப்பட்ட வழக்காக இருந்தாலும் சரி, விசா பிரச்சனை வழக்கு பிரச்சனை ரெண்டுமே ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்போ பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுப்பார். மெயினாக கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பராக இருக்கும். மகரத்தில் பொறுத்தவே இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பராக கொடுப்பாரு. பட்டையை கலப்ப போறீங்க நீங்க. எதெல்லாம் தைரியம் பயணம் எல்லாமே உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயமாக வரும். இப்போ எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேருக்கு ஆசை இருக்குதுங்க? எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. அதுக்காண்டி அதே பணத்தை போட்டு வரைய பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் உங்கள் பேர. ஏன்னா பதினோராம் இடத்தை அவர் அஞ்சாம் இடத்தை பார்க்கறாங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பாக தேடி வரும். மகரத்தை பொறுத்தவரை மேல் படிப்பு, பட்டப்படிப்பு எல்லாமே சூப்பராக இருக்கும். அரசியல், அரசாங்க வேலை பார்க்கக்கூடிய நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுப்ப. நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்னங்க வருங்களா? உத்திராடத்தில் பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை உங்கள்கிட்ட பிடிச்சதே தான். உங்கள்கிட்ட பிடிச்சது தைரியம், தன்னம்பிக்கை தான். யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. நீதி நேர்மைக்கு மட்டும் தான் அடி பணிஞ்சு போவீங்க. தன்மானத்தை ரொம்ப பார்ப்பீங்க. இனிமேல் எல்லாமே உங்கள் லைஃப்ல எல்லாமே வெற்றியாக வருதுங்க. வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன் தேடி வரும். வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் செம்மையா இருக்கும். உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு ஜெயிக்க போறீங்க, ஜெயிக்க பிறந்திருக்கீங்க நீங்க. இந்த அதிகா அதிசார குரு உச்சமான பயிற்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த உத்திராடத்தில் பிறந்தவர். அடுத்து திருவோணத்தில் பிறந்த ஒரு அன்பான குணம், ஒரு ஒரு அடக்கமான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், ஒரு கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. திருவோணத்தில் பிறந்தவங்க ஒரு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, கல்யாணம் நடக்கலாம், கல்யாணம் சந்தோஷம் அனுகூலமாக வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும். நீங்க ஆசைப்பட்ட விஷயம் அடைய போறீங்க. ஒரு பிரம்மாண்டமான கற்பனை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். அடுத்த அவிட்டன்ஸ்ல பிறந்த எல்லாமே தைரியமான குணமும், தன்னம்பிக்கையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணமும் சூப்பரா இருக்கும். ஹார்ட் ஒர்க் போறீங்க, ரொம்ப கஷ்டமான வேலை இஷ்டமா பார்க்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் அந்த அவிட்டம் தாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அவிட்டத்துல புளிஞ்சு விட்டார், புளிஞ்சு. ஜனவரி மாசம் வந்து எல்லாமே வரவு, கருத்த செலவுகள், தடை, தாமாற்றம், பிரச்சனை எல்லாமே நிறைய பார்த்தது யாரும் நீங்க தான். ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப சஞ்சலமாயிட்டீங்க. இப்போ பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும் அவிட்டத்தில் பிறந்தவங்க. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, வேலை உத்தியோகத்தில் மாற்றுறதோ, தொழில ஒரு சேஞ்ச் பண்ண முடியும். இப்போ எல்லாமே சூப்பராக இருக்குது அவிட்டத்தில் பிறந்தது. நீங்கள் எது வந்தாலும் சரி உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.